காவேரி உண்மையை மறைச்சு விஜயை ஏமாத்துறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. ஆமாங்க, இன்னைக்கான எபிசோடில் விஜயை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்ததுன்னே சொல்லலாம். எவ்வளோ ஆசையாக ஓடோடி வந்திருந்தாரு நம்ம காவேரியை பார்க்குறதுக்காக. ஆனால் அப்படியே ஏமாந்து போயிட்டாருன்னே சொல்லலாம். ஆனால் இதான் உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு தெரிஞ்சுமே வந்து நம்ம விஜய்கிட்ட மறைச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் இன்னுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வருத்தமாக இருந்தது. காவேரி திருந்தவே மாட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தோணுது. கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் வந்து நம்ம காவேரி ரொம்ப சீக்கிரத்துலலாம் சொல்ல போகிறதில்ல. இது வேறு யார் மூலமாச்சும் தான் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. ஒன்று நிவினுக்கு தான் வந்து தெரியும். நிவினுக்கு அப்புறம் நம்ம காவேரியோட ஃப்ரெண்டுக்கு, இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து தெரியாத்தனமாக சொன்னால் தான் உண்டு. நிவின் வந்து ஆல்ரெடி இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை ரிவியல் பண்ணியே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால் அவர் அவர்கிட்ட தெளிவாக இந்த தடவை வந்து நம்ம காவேரி சொல்லிட்டாங்க, நீங்கள் இதை இதை பற்றி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நிவின் வந்து இதான் அந்த மாதிரி ஒரு நிலமை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவர் ஒரு கோவத்துலேயோ இல்லை நம்ம காவேரி கஷ்டப்படுறதை பார்த்தோ வந்து உண்மையை சொல்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி. இப்போ வாங்க அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது சாரதாம்மா வந்து தன்னோட மனசில் இருக்கிறத சொல்லிட்டாங்கப்பா. சாரதாம்மாவை நம்மளால் சுத்தமாக புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வேணாமே வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் காவேரி காவேரி கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, எதுனாலும் உன்னோட முடிவு தான், நீ அந்த பையன் கூட தான் வாழணும்னு நினச்சினா தாராளமாக போ, நான் முழு மனசோட தான் சொல்கிறேன் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னங்க க உண்மையாகவே வந்து சாரதாம்மாவை புரிஞ்சிக்கவே முடியலை தான். பாவம் எவ்வளோ கெஞ்சிரா கெஞ்சிட்டு இருக்கிறாரு நம்ம விஜய். த காவேரிக்காக தன் அவங்க குடும்பத்தை மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜய் இப்போ வரைக்குமே வந்து இங்கே இருந்துகிட்ருக்குறாங்க. நம்ம சாரதாமாவே வந்து சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் என்னங்க நம்ம காவேரிக்கு. ஆனாலுமே காவேரி அப்படியே ஒரு ரொம்பவே ஷாக்காக தான் நம்ம சாரதாமாவை வந்து பார்த்துருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இங்கே சாரதாம்மா பேசுனதை பற்றியே யோசிச்சுட்ருக்குறாங்க நம்ம காவேரி. அம்மாவே இப்படி சொல்கிறாங்க, நம்ம என்ன பண்ணலாம், விஜய் கூட போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா யோசிச்சுட்ருக்குறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நிலமையை பார்க்கும்போது அவங்களுக்கு போகிறதுக்கு மனசு வரல. ஏன்னா இப்போ குமரனுக்கு ஒரு குழந்த வரப்போகுது. இங்கே அதுக்கு நம்ம சாரதாம்மா கூட ஒரு மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. குமரனை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இங்கே நர்மதா வேற படிக்க வைக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து புலம்பியிருப்பாங்க. அந்த டைமில் வந்து காவேரி நான் பார்த்துக்கிறேன், அதான் நான் அப்பளம் பிஸ்னஸ் பண்ணுறேன்ல, கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேம்மா, நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலாக பேசியிருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து காவேரிக்கு அதுதான் வந்து திங்கிங்காக இருக்குது. இந்த மாதிரி டைமில் அம்மாவை நம்ம கஷ்டப்படுத்திட்டு போவேணாம், நம்மளுக்கு கடமை இருக்குது, ஃபஸ்ட்டு நம்மளால் முடிஞ்ச வரையும் அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம், ஃபஸ்ட்டு அப்பளம் அப்பளம் பிஸ்னஸை வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணுவோம், அம் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்டு அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி அம்மாவுக்கு தேவையான எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் விஜய் கூட போகலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு முடிவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா காவேரி விஜயை பற்றியே யோசிக்க மாட்றாங்க. தன்னோட குடும்பத்தை பற்றி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எப்போதுமே யோசிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இருந்துக்கிட்டு காவேரிக்கு நிவின் வந்து தண்ணி குடம் தூக்கி வச்சார் பார்த்தீங்களா? அதை யோசித்து இங்கே யமுனா ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாங்க. இங்கே நிவின்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா கேட்டு பார்த்துட்டாங்க, எதுக்காக இப்படி இருக்கிறீங்க? இவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா ஹெல்ப் ஹெல்ப் கேட்குறாங்க. அதை வந்து நம்ம நிவின் தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். உடனே அப்போ உங்களுக்கு வந்து தண்ணி குடம் தூக்க மட்டும் தெரியுமா, காவேரிக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஓடோடி ஓ ஓடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் ரொம்பவே வந்து அந்த இடத்துல நிவின் அமைதியாக தான் இருந்தார். அவசரப்பட்டு எதுவுமே உளரல. அது வரைக்கும் சந்தோஷம் சொல்லலாம். நிவின் போன டைம் வந்து அவர் தப்பு பண்ணிட்டார். கொஞ்சம் கரெக்டாக எல்லாத்தையுமே ப்ராப்பராக வந்து நிவின் சொல்லலை. அதனால தான் அவசரப்பட்டு இந்த நிவின் இந்த யமுனா வந்து பார்த்திங்கன்னா உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. இப்போ சொல்ல வேண்டிய நிலமை வந்தால் கூட பார்த்திங்கன்னா நிவின் வந்து யமுனா கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி நீ யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த யமுனா ஓட்டவாயாச்சே, அவங்க எப்படி அந்த ரகசியத்தை காத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லணும். இங்கே ரொம்பவே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இப்படிலாம் நிவின் பண்ணிகிட்டு இருக்கிறாரு? ஏன் இவர் தான் இப்படி பண்ணுறாருன்னா அந்த காவேரி அக்காவுக்கு அறிவு எங்கே போச்சு? தன்னுடைய முன்ன முன்னால் முன்னாடி தான் வந்து சரி லவ்வரு, இப்போ என்ன, இப்போ தான் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுல, இன்னுமா இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அப்படியே காவேரியை மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதை இப்படியே சும்மா விட்டால் கண்டிப்பாக இது நமக்கு தான் பிரச்சனை வந்து பிரச்சனையாக வந்து நிற்கும், நம்ம நிவினை வந்து இழந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே சரி கா கங்காக்காவை பார்த்துட்டு அப்படியே காவேரி காவேரி அக்கா கிட்டேயும் பேசிட்டு வருவோம், இதை பற்றி சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவினை வந்து கூப்பிட்றாங்க. வரீங்களா, போயிட்டு அக்காவை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம், அக்கா ஞாபகமாகவே இருக்குது, இந்த மாதிரி டைமில் அடிக்கடி போயிட்டு அக்காவை பார்த்தா அவரும் அவளுமே ரொம்பவே சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதனால் நிவின் வந்துட்டு ஓ தாராளமாக போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கூப்பிட்டு வராங்க. இங்கே எப்போதும் போல் நீ கங்காவை அப்படியே ரொம்பவே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அவங்களுக்கு போதும் போதும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான சாப்பாடெலாம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சனில் நம்ம காவேரி ரொம்பவே கஷ்டப்பட்டு வே வேர்வை சிந்த வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. நிவின் வந்து காவேரியை எப்போதும் போல் ஒரு மாதிரி பார்க்குறாங்க ஃபீலிங்ஸோட. பாவம் காவேரி இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறாளே, இந்த மாதிரி டைமில் அவள் ரெஸ்ட் எடுக்க மாட்றா போலயே, உண்மையை சொல்லுனாலும் சொல்ல மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினச்சிட்ருக்குறாங்க. இங்கே சரி நம்ம காவேரி கிட்ட போயிட்டு பேசுவோம், பேசினாவாச்சும் அவங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காம போயிட்டு கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்கிற காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி, என்ன இவ்வளோ வேலை பார்க்குற, கஷ்டமாக இல்லையா, உன் குழந்தைக்கு கொஞ்சமாச்சும் ரெஸ்ட்டு கொடு, பாவம் நீ இப்படி வேலை பார்த்தா அது எப்படி அங்கே வந்து அமைதியாக தூங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உடனே காவேரி இருந்துக்கிட்டு, தயவு செஞ்சு போங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் அடிக்கடி என்கிட்ட வந்து இப்படி பேசுகிறதப்பா வீட்டில் பார்க்குறவங்கள பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கோ காவேரி, எனக்கு நீ இப்படி கஷ்டப்படுறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா இருந்துக்கிட்டு அப்படியே வாட்ச் பண்ணிவிட்டு செம்ம கோவத்தோட நிற்கிறாங்க. இங்கே யமுனா வந்து காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் வெளியே வரையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. அப்படியே ரொம்பவே கோவமாக கூப்பிட்றாங்க. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. ஏ என்னாச்சு கா என்னாச்சு யமுனா, என்ன பேசணும், ஏன் சொன்னாதான் நீ என் கூட பேச வருவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் கிச்சனில் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி சரி நான் வெயிட் பண்ணுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். சொல்லிட்டு போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி கங் யமுனாவோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறாங்க. அப்போது என்னதான் நினச்சிட்ருக்கிற உன் மனசில், என்னை வந்து நிம்மதியாகவே வாழ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏய் என்னடி ஆச்சு யமுனா, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் உனக்கு ஒன்றுமே புரியாது, எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணுற, ஆனால் வந்து அப்படியே தெரியாதுன்னு சொல்லிக்கோ, உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, ஆ முன் முன்னாடி தான் வந்து உனக்கு வந்து நிவின் வந்து காதலன், இப்போ என்ன என்னோட புருஷ் தங்கச்சியோட புருஷன் தானே, அதுவும் உனக்கு ஞாபகத்துக்கு வரலையா, இன்னுமே அவர்கிட்ட வந்து நீ பேசுகிற, அது மட்டும் இல்லாமல் அவர் உனக்காக தண்ணி கூடலாம் தூக்கிட்டு வராரு, இது என்ன நல்லாவா இருக்குது, பார்க்கவே ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, இந்த புத் இந்த கேவலமான புத்திலாம் உனக்கு எதுக்கு, உன் புருஷன் இல்லைன்னா மற்றவங்க புருஷனை தேடுவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அசிங்கமாக கேவலமாக வந்து இந்த யமுனா வந்து பேசிடுறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி அவங்களோட பொறுமையவே இழந்துடுறாங்க. இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை பேசணுன்னா அவ்வளோதான், பல்லுகளெல்லாம் தட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யமுனாவை அடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. உங்ககிட்டலாம் வந்து எதையும் சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, நீ இப்படிப்பட்ட கேரக்டர்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவோ தெரியும், அடச்சி உன் புத்தி இருக்குது பார்த்தியா, இப்படி தான் யோசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே செம்மையாக யமுனாவை பிடிச்சி காவேரி திட்டி விட்டுட்டு திட்டி விட்றாங்க. இப்படிலாம் திட்டுறதுக்கு பதிலாக ஒரு அடி அடிச்சிருந்தா கூட நிம்மதியாக இருந்திருக்கும். இங்கே மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிறாங்க, என்ன விஷயம்னு தெரியாமல் இப்படி பேசுறியடி, நீலாம் என் கூட பிறந்த தங்கச்சியா, ஆனால் உங்ககிட்டலாம் அந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, நீ தெரிஞ்சுக்கிறப்ப தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த யமுனா ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறாங்க. ஆனால் இதை எதையுமே காதில் வாங்காமல் இந்த யமுனா கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, இதெல்லாம் ஒரு ஜென்மமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அப்படியே அமைதியாக வந்து போயிடுறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இப்படி இந்த யமுனா சந்தேகப்பட்டு பேசுனது வந்து காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னென்னா, எவ்வளோ சீக்கிரத்தில் காவேரி தன்னோட க ப்ரெக்னென்ட் விஷயத்த சொல்கிறாங்களோ அவ்வளோ தூரம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.